Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு ராசி பலன். காரணம் என்னன்னா, ஒரு மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்ம ராசிக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி நாம் தெரிஞ்சுக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். பொதுவாக ஒரு மாதம் ஆரம்பிக்கும் போது கிரகநிலைகள் அடிப்படையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் தொண்ணூறு சதவீதம் கணிச்சிருவாங்க. கணிச்சதை சொல்கிறத நாம் கேட்டு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக அந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாம் நிறைய விதத்தில் வந்து பலனடையலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில மாதம் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில மாதம் ஆபத்தாக இருக்கும். அதனால தான் மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கணும் என்று ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறக்கக்கூடிய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் சிம்மத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக துலா ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா, ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கடந்த எட்டு மாதம் காட்டிலும் இந்த செப்டம்பர் மாதம் பொதுவாகவே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய நிறைய சிறப்பான தினங்கள் தான். அப்போ என்ன தெய்வீகமான நாட்கள் நிறைய வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வீகமான நாட்கள் நிறைய வராது. தெய்வீகமான நாட்களை தவிர நிறைய உலக தினங்கள் வரும். ஸோ செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தினங்கள் முதல்ல என்னென்ன சொல்லிடுறேன். அதை முதல்ல வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து ஏன் உலக மாதம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சர்வதேச தேங்காய் தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை சர்வதேச கழுகுகள் விழிப்புணர்வு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி சர்வதேச கருணை தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் எட்டாம் தேதி உலக எழுத்தறிவு தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் பத்தாம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி தெற்கு தெற்கு ஒத்துழைப்பு ஐக்கிய நாடுகள் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அனைத்துலக மக்களாட்சி நாளாக கருதப்படுது. செப்டம்பர் பதினாறாம் தேதி உலக ஓசோன் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உலக தண்ணீர் கண்காணிப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி உலக அமைதி தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மைக்கேல் பாரடா பிறந்த தினமாக கருதப்படுது. அதே நாள் வந்து உலக கார் இல்லாத நாள் என்று சொல்லப்படுது. இது ஏன் அந்த நாளில் சொல்லப்படுதுன்னா, நகரங்களில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக நடந்து செல்வதே பெரிய பிரச்சனையாக மாறி வருது. நடந்து செல்லக்கூடிய தூரத்திற்கு கூட காரை எடுத்து செல்றாங்க. ஆகவே மிக அருகில் உள்ள இடங்களுக்கு சைக்கிள் அல்லது நடந்து செல்ல வேண்டும். காரை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்று ஒரு நாள் பயன்படுத்தாமல் இருக்க வாஷிங்டன் போஸ்ட் இத்தினத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அறிவித்திருக்கிறாங்க. அதனால தான் இந்த நாள் உலக கார் இல்லாத நாள் என்று சொல்லப்படுது. அப்புறம் செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்து உலக சுற்றுலா தினம். செப்டம்பர் இருபத்தி எட்டு வந்து பசுமை நுகர்வோர் தினம். இதே நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலக ரேபிஸ் தினமாகவும் கருதப்படுது. அப்புறம் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது சர்வதேச காபி தினம். அப்புறம் செப்டம்பர் கடைசி வாரம் உலக கடல்வாழ் பாதுகாப்பு தினம். செப்டம்பர் கடைசி ஞாயிறு வந்து உலக இதய தினம். அதே நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காது என்கச் தோர் தினமாகவும் சொல்லப்படுது. இப்படி செப்டம்பர் மாதத்துல நிறைய சிறப்பான உலக தினங்கள் வருது. அதனால தான் செப்டம்பர் மாதம் ஒரு உலக மாதம் என்று குறிப்பிடப்படுது. ஸோ இந்த செப்டம்பர் மாதத்துல தான் உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. துலா ராசி சித்திரை மூணு நான்கு பாதம், ஸ்வாதி விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு சொல்லப்படும். ஸோ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ராசியில கேது, பஞ்சமஸ்தானத்துல சனி வக்ரத்தோடு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்துல குரு ராகு, தொழில் ஸ்தானத்துல சுக்ரன் வக்ரத்தோடு இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல சூரிய புதன், அயனசயன போகஸ்தானத்துல செவ்வாய். இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில தான் நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோல சொல்ல போறேன், தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. திட்டங்களை தீட்டுவதில் கெட்டிக்காரராக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு நீங்க அதை செயல்படுத்துவதில் வல்லவராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் மாதம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். அப்புறம் விரும்பிய பொருட்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செப்டம்பர் மாதம் வாங்கி மகிழலாம். அதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் முக்கிய நபர்களுடைய அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் கிடைக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நண்பர்கள் மூலம் உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். மரியாதை உங்களுக்கு நிறைய கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். மொத்தத்தில் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் ஒரு சேஃப்டியாக இருக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்தபடி எல்லாமே சிறப்பாக நடக்கும். பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியான சிரமங்கள்ல இருந்து விடுபடுவீங்க. ஸோ இப்படி பல தொழில் ரீதியாக மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்களுடைய நிலை மேம்படும். அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்துலேயும் சரி தொழில்லையும் சரி மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதம்தான் செப்டம்பர் மாதம். குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு சென்று கலந்து கொள்வதற்கு சூழ்நிலை நேரிடும். சிலருக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வதற்கு சூழ்நிலை அமையும். கரெக்டாக சூழ்நிலையை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த தாள்கள் தாமமாகவே வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போது கவனமாக இருக்கணும். பொருளாதார உயரும். எதிர்ப்புகள் வந்து விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கூட தீரும். பல வகையான யோகங்கள் ஏற்படும். யோகங்களை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறரோடு பழகும்போது நிதான தேவை. தொழிலையும் முன்னேற்றமானது காணப்படும். பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் பிடிக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேகமான மாதமாக செப்டம்பர் மாதம் இருக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் செப்டம்பர் மாதம் சாதகமான பலனை தரும். அதனால் மாணவர்கள் கல்வியில் புது முயற்சிகள் எது வேணாலும் எடுக்கலாம். ஸோ மாணவர்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஜெயமாகும். அதே போல் நீங்கள் நட்சத்திர வாரியாவோ இந்த மாதிரியான பலன் பெறுவீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாத தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கி வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி தொடர்பான கஷ்டம் குறையும். ஸோ சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதே சுவாதியில பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்துல மரியாதை கூடும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டணும். ஸோ சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்துல பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த செப்டம்பர் மாதம் அடுத்தவர் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவு இருக்குமா? மனம் மகிழக்கூடிய சம்பவம் நடைபெறுமா? உடல் ஆரோக்கியம் உண்டாகுமா? வீண் கவலை நீங்குமா? தடைப்பட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமாக எல்லாமே உங்களுக்கு நடந்து முடியுமா? வழக்கு விவகாரங்கள் கூட சாதகமான நிலை காணப்படுமா? ஸோ விஷாகத்துல பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்று செப்டம்பர் மாதம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனை வணங்கி வரணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா எல்லா நலனும் உண்டாகும், எதிர்ப்புகள் நீங்கும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் துலா ராசிக்காரங்க செய்து பயனடைங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமை திங்கள் வெள்ளி, சந்திராஷ்டம தினம் ஆறு ஏழு, அதிர்ஷ்ட தினம் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. ஸோ மொத்தமாக துலா ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் இந்த மாதிரியாக தாங்க இருக்கும். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்க்கட்டும். இந்த தாள்களை பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.